அப்படிங்கிறீங்களா?
இங்கே பாருங்க இந்த
எத்தனை வாட்டி அதான் சொல்லிட்டேங்க.
ம் ம்.
மீன். இங்கே பாருங்க, இந்த மீனோட வாய் அப்பா
என்னன்னாரு?
என்ன ஐடியா? என்ன சொன்னாயா ஒன்று ஒன்று நீ ஐம்பதாயிரம் கொடுங்க.
பயமாக இருக்குது. என்னங்க இந்த மீன் இப்படி கடையில் வாங்கினோமா?
நான் ஒரு டைம் வச்சிருக்கேன் பிரதர்.
இந்த
ம் ம்.
அந்த டைம் வரைக்கும் கம்முன்னு இருப்பேன், அதுக்கு மேலே சீட் கேன்சல் ஏன் அப்படின்னு அப்படின்னு
மீன் பாருங்க, பல் மனுஷ பல் மாதிரி இருக்குதா விநாயகர் மாதிரி இருக்குதா என்னன்னு தெரியல. நாக்கு மனுஷன் நாக்கு மாதிரியே இருக்குதுங்க பாருங்க. நாக்கு நாக்கு மாதிரியே தெரியுது, மனுஷன் நாக்கு மாதிரியே இருக்குதுங்க பாருங்க.
அப்படின்னு இந்த பையன் ஏன் அசால்ட்டாக இருக்கிறான்? அந்த பையனை நீங்கள் கேட்க வேண்டியது.
அது அசால்ட்டா இல்லை.
தம்பி நல்லா சாமி காமி பாருங்க, பல்ல பாருங்க.
இப்போ நேற்று நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் லைனாக ஃபோன் பண்ணிட்டேன்.
மேலேயும் மேலேயும் பல்லு இருக்கு பாருங்க.
அப்புறம் நைட்டு மறுபடியும் ஒம்பது மணி வரைக்கும் ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் பணம் கேட்டேன். இன்னைக்கு நாளைக்கு, இன்னைக்கு நாளைக்கு இதே தான் சொல்கிறாங்க.
அது அதுக்கு ஆகாது முத்து. சீட்டு வேற, கைமாத்து வாங்குறது வேற.
தூரமாக வை,
ம்.
என்ன கைமாத்து இன்னைக்கு நாளைக்கு அன்னைக்கு நாளைக்கு போடலாம்.
கிட்டியே கட்டு. தூரமாக வை.
சீட்டு இது
ம், தூரமாக
அப்போ தான்
இதெல்லாம் அடுத்தது கேட்கணும்.
வை, கிட்டியே தான் வருது.
யோசிச்சுட்டே இருந்தேன். சரி, அமைதியாகவே பார்க்கலாம், யார் யார் பணம் கொடுக்குறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
தூரமாக கிட்ட.
செட்டானா பார்க்கலாம், ஆகலைன்னா அந்த ஒரு ரெண்டு லட்ச ரூபா சீட்டை எப்படியோ ஒன்று எதையாவது ஒன்று பண்ணி ஒரு எண்பதாயிரம் எழுபதாயிரம் வர மாதிரி பார்த்து எடுத்துகிட்டு ரெண்டு எழுபது வந்துன்னா கூட போதும், பார்த்து ரெடி பண்ணிடலாம். ஐம்பது ரூபா பிரதருக்கு கொடுத்துட்டு மிச்ச பணத்தில் நம்ம எதாவது பண்ணிடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணேன்.
பாருங்க, இந்த மீனோட நாக்கு பாருங்க எப்படின்னு.
பிரதருக்கு
சரி போ போ.
ரெடி பண்ணேன்.